உங்க வீட்ல தெய்வ நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 6 அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. முதல் அறிகுறி, உங்க வீட்டுக்கு பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி இந்த மாதிரியான நேர்மறையான ஆற்றலை கொண்ட சின்ன அதிர்வலைகள் கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி உங்க வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா தெய்வ சக்தி இருக்கிறதா அர்த்தம். அது மட்டும் இல்லாம முன்னோர்களுடைய ஆசையும் நிறைஞ்சிருக்கிறதா பொருள். ரெண்டாவது, காமதேனு மகாலட்சுமியுடைய அம்சம் அப்படின்னு பசுமாட்டை சொல்லுவாங்க. அத்தகைய பசுமாடு எல்லார் வீட்டுக்கும் உணவுக்காக செல்லாது அல்லவா? சோ ஒரு சிலர் வீட்டுக்கு மட்டுமே பசுமாடு உணவு கேட்டு போகும். அப்படி பசுமாடு உங்க வீட்டுக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல நேர்மறையான ஆற்றலும் தெய்வ சக்தி, குறிப்பா குலதெய்வம் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னு அர்த்தம். மூணாவது அறிகுறி, நீங்க வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுல இருக்கிற சூழல் உங்களுக்கு மனநிறைவு, சந்தோஷம், அமைதி எல்லாத்தையுமே கொடுக்கும். அதை நீங்க மனப்பூர்வமா ஃபீல் பண்ண முடியும். உங்க வீட்டுல ஒரு நல்ல நறுமணம் வீசுங்க. அது பூஜை அறையிலிருந்து வர மனமா இருக்கலாம், இல்ல கிச்சன்ல இருந்து வர மனமா கூட இருக்கலாம். சோ அப்படி இருந்ததுன்னா அந்த வீட்டுல தெய்வ சக்தி இருக்கிறதா அர்த்தம். நாலாவது, நீங்க வீட்டுல விளக்கேத்துற பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க பூஜை அறையில ஏத்தும் விளக்கு நீங்களா அணையிற வரைக்கும் பிரகாசமா நல்லா எரியுங்க. நடுவுல தானா அந்த விளக்கு அணையவே அணையாது. அப்படி இருந்தா அந்த வீட்டுல நேர்மறையான சக்தி இருக்கிறதா அர்த்தம். அஞ்சாவது, உங்க வீட்டுல ஒரு தெய்வத்துடைய பேரை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சோ ஒரு தெய்வம் தொடர்பான விஷயங்களை நீங்க பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அந்த தெய்வத்துடைய சக்தி அந்த வீட்டுல நிறைஞ்சிருக்கிறதா அர்த்தம். ஒரு வீட்டுல தெய்வ சக்தி நிறைஞ்சிருந்தா அந்த தெய்வத்தை பற்றின எல்லா விஷயங்களும் அந்த வீட்டுல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. சோ அந்த வீட்டுல நிம்மதியும் அமைதியும் இருக்கும். சண்டை சச்சரவுகள் வரவே வராது. ஃபைனல் ரீசன், வீட்டுடைய பூஜை அறையில பள்ளியுடைய நடமாட்டம் அதிகமா இருக்குங்க. இங்க முக்கியமான வேண்டுதல் முன் வச்சு பிரார்த்தனை செய்யும் போது பள்ளி சத்தம் வருது அடிக்கடி நடந்தது அப்படின்னா தெய்வ சக்தி, குறிப்பா குலதெய்வம் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான ஸ்பிரிச்சுவல் கண்டென்ட் தொடர்ந்து நீங்க கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.